உள்துறை அமைச்சர் அமித்ஷா வந்து தமிழகம் வராங்க. அவங்க வந்துட்ட பிறகு இது மூன்று அணியா மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
இது இப்போ கிட்டத்தட்ட ஐந்து அணியாக இருக்குது. சீமான் வந்து யாரோடவும் சேர்றதுக்கான வாய்ப்பு இல்லை.
அவர் தனித்து தான் போட்டியிடணும்னு ஆரம்பத்துலேருந்தே சொல்லிட்டாரு.
அவர் எப்பொழுதுமே பயிற்சி தான், அதனால் வந்து பயிற்சியில் தான் அவர் போவார், தேர்ச்சி ஆக மாட்டார்.
ம்.
விஜயோட கட்சி இவங்களோட வருமா வராதா அப்படிங்கிறதுக்கும் இன்றைக்கி வந்து பெரிய ஒரு முற்றுப்புள்ளி வந்துருச்சு. நாங்கள் தான் முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு உங்கள் பொதுக்குழுவில் அறிவித்தது மூலமாக என்டிஏ கூட்டணியில் வர வாய் இப்போ வாய்ப்பு இல்லை.
அறிவிச்சிட்டாங்க.
நேற்று வந்த செய்தி என்ன இருந்துச்சுன்னா, ஒரு ஐம்பத்தைந்து இடங்கள் வந்து ஏற்கனவே அதிமுக வெற்றி பெற்ற இடத்த கேட்குறாங்க. நமக்கு தெரியும், ஆமாம், நேற்று நமக்கு தெரியும்.
பாஜக. ம் ம்
நான் என்ன நினைக்கிறேன், ஐம்பது இடங்கள் ஐம்பத்தஞ்சு இடங்கள் கேட்டாங்கன்னா நீங்கள் எப்படி இருந்தாலும் பாதியாவது விட்டு கொடுக்க வேண்டிய நிலைமை வரும். அந்த அளவுக்குலாம் வந்து இல்லை, தெளிவாக இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் திமுக கூட்டணி தான் வெற்றி பெற போகுது, வேற சிந்தனையும் கிடையாது, அவங்க தான் ஜெயிக்க போறாங்க. ஆனால் பாஜகவுக்கு என்ன லாபம் என்று பார்த்தால் எண்ணிக்கையை அதிகப்படுத்தணும். இப்போ நாலு இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்களா?
ம் ம்
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல நாலு இடம் டபுள் டிஜிட்டில் வந்துட்டாவே பெரிய வெற்றி தான். பொதுக்குழுவில் பேசுனீங்கல்ல, இரநூத்தி பத்து இடம் உறுதி அப்படின்னு, இதெல்லாம் நீங்கள் பேசிட்டு போகலாம், ப்ராக்டிக்கலாக கிடையாது.
உறுதி.
அதுதான் அதை அதிமுக தலைவர்களே நம்பலை, அவங்களுக்கும் தெரியும்.
ம் ம்
வடிவேல் ஒரு காமெடி வரும்ல, அது மாதிரி பேக்கரி டீலிங்கு வர்றாங்க. இப்போ இதன் அடிப்படையில் ஒரு விதமான டீலிங் நடக்குது, இதுதான் நடக்குது.
ம். வணக்கம். இன்றைய நம்மளோட நேர்காணலுக்கு வந்திருக்காங்க பிரபல எழுத்தாளரும் அரசியல் விமர்சகருமான திரு புதுமடம் அலீம் சார். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை நோக்கி எல்லா கட்சிகளும் தன்னுடைய பிரச்சாரத்தை வந்து ரொம்ப பரபரப்பாக ஆரம்பிச்சிருக்காங்க. தேர்தல் களத்தில் வந்து பார்த்திங்கன்னா நான்கு அணியாக இருக்குது நம்மளுடைய கட்சிகள்லாம் பார்த்தா. இப்படி இருக்க இந்த சூழ்நிலையில் திரு அமித்ஷா வந்து உள்துறை அமைச்சர் அமித்ஷா வந்து தமிழகம் வராங்க. அவங்க வந்துட்ட பிறகு இது மூன்று அணியாக மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
இது இப்போ கிட்டத்தட்ட ஐந்து அணியாக இருக்குது.
ம்
நீங்கள் சொல்கிற மாதிரி திமுக கூட்டணி, அதிமுக என்டிஏ கூட்டணி, விஜயோட கட்சி, சீமானோட கட்சி, ஓபிஎஸ் தினகரன், அஞ்சு அணி தான் இப்போது.
ம் அதிமுக, ம் ஆமாம். ஆ. ஓ.
இப்போ வரைக்கும் அஞ்சு அணி தான்.
ஓகே. ம்
இன்னும் பாட்டாளி மக்கள் கட்சி எதில் போய் சேர்றாங்கன்னு தெரியல. கண்டிப்பாக ஆராதனை அமைக்க மாட்டாங்க, அஞ்சில் ஏதாவது ஒன்று தான். ஸோ இப்படி தான் இருக்குது. ஆனால் இது வந்து நான்கு அணியாக மாறுவதற்கு நிறைய வாய்ப்பு.
ம்
கண்டிப்பாக மூணு அணியாக இருக்குமான்னு எனக்கு சொல்ல முடியல, நான்கு அணியாக இருக்கும்.
ம் ம் ம்
காரணம், சீமான் வந்து யாரோடவும் சேர்றதுக்கான வாய்ப்பு இல்லை.
அவர் தனித்து தான் போட்டியிடணும்னு ஆரம்பத்துலேருந்தே சொல்லிட்டாரு.
அவர் எப்பொழுதுமே பயிற்சி தான், அதனால் வந்து பயிற்சியில் தான் அவர் போவார், தேர்ச்சி ஆக மாட்டார்.
ம்.
விஜயோட கட்சி இவங்களோட வருமா வராதா அப்படிங்கிறதுக்கும் இன்றைக்கி வந்து பெரிய ஒரு முற்றுப்புள்ளி வந்துருச்சு. நாங்கள் தான் முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு உங்கள் பொதுக்குழுவில் அறிவித்தது மூலமாக என்டிஏ கூட்டணியில் வர வாய் இப்போ வாய்ப்பு இல்லை.
அறிவிச்சிட்டாங்க.
அப்போ நான்கு அணி அப்படிங்கிறது உறுதியான விஷயமாக தான் இருக்குது.
ம் ம் ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தேர்தலுக்கு அப்புறம் நீங்கள் சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னில் அல்லது பாராளுமன்ற தேர்தல் வர்றதுல வேணால் மாற்றங்கள் இருக்கலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்றத்தில் தேர்தலை நான்கு அணியாகத்தான் சந்திக்க போகிறாங்க அப்படிங்கிறது கிட்டத்தட்ட உறுதியாயிடுச்சு. இப்போது உங்களுடைய கேள்வி, இப்போ இது எந்த மாதிரியான அமித்ஷா வர்றாரு, எந்த மாதிரியான ஒரு தேர்தல் களம் தமிழ்நாட்டில் இருக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க.
ஒன்றும் பெரிய மாற்றம் இருக்காது.
ம்.
இப்போ தொடர்ச்சியாக பாருங்கள், திமுக கூட்டணியில் இருப்பவர்கள் யாரும் வாய் திறக்கல, அவங்க எந்த ச சலசலப்பும் இல்லை. அவங்க வந்துடுவாங்க, இவங்க வந்துடுவாங்க, ஆனால் யாருமே நாங்கள் வரமாட்டோம்னு சொல்லிட்டாங்க. திருப்பி திருப்பி விசிகாவை பிடிச்சி இழுக்க பார்த்தாங்க.
ஆமா.
தொல் திருமாவளவன் வந்து இங்கே வந்தால் நாங்கள் துணை முதல்வரே கொடுத்துடுவோம்னு விஜய் கட்சியில் பேசினாங்க. அதெல்லாம் வாய்ப்பே இல்லை ராஜா அப்படின்னு அவங்க விட்டுட்டாரு. அதிமுகவை பொறுத்தவரை அவர்கள் விஜய் வந்து விட்டால் நல்லது அப்படின்னு தான் கொடி பறக்குதுன்னு தான் சொன்னார்.
முற்றுப்புள்ளி வச்சுட்டாங்க, புள்ளியார் சொல்லி போயிட்டாங்கன்ற மாதிரிலாம் சொல்லிருக்காங்க.
முற்றுப்புள்ளி வச்சாச்சு, வந்துடும் எல்லாமே சொன்னாங்க.
ம்.
ஆனால் அவர் முற்றுப்புள்ளி முழுமையாக வச்சுட்டாரு. ஸோ அந்த வாய்ப்பு இல்லை.
ம்.
இப்போ என்ன வாய்ப்பு இருக்கிறது என்றால், இப்போ இருக்கின்ற பாட்டாளி மக்கள் கட்சி என்டிஏ கூட்டணிக்கு வருமா?
ம்.
அதுலேயும் பாட்டாளி மக்கள் கட்சியில் ராமதாஸ் அணி, அன்புமணி அணின்னு பிரிஞ்சிருக்காங்க.
அன்புமணி ராமதாஸ் அவங்க ரெண்டு அணி. ம்.
அந்த ரெண்டு அணியும் சேர்ந்து வருமா அப்படிங்கிறது. தேமுதிக வந்து இந்த என்டிஏ கூட்டணிக்கு வருமா அல்லது திமுக கூட்டணிக்கு போயிடுமா? இந்த ரெண்டு இதுதான் முக்கியமான இது. அதை தவிர மற்ற உறுதி உதிரி கட்சிகள் எல்லாம் ஏற்கனவே என்டிஏ கூட்டணியில் இருக்கிற இருக்கவும் இருக்காங்க.
ம்.
அதே மாதிரி விஜயோட போய் சேருவாங்களா அந்த இதுதான். நான் என்ன பார்க்குறேன்னா, இதில் திமுக கூட்டணியில் எந்த சலசலப்பும் இல்லை.
ம். ம். அவங்க ஸ்ட்ராங்கா இருக்காங்க.
ஒருவேளை அதிமுக கூட்டணியில் இருக்கின்றவர்கள் விஜயோட சேருவாங்களா அப்படிங்கிறது தான்.
ம். ம். ம்.
ஏன்னா வந்து இப்போது அன்புமணியை வந்து விஜய் கட்சியை சார்ந்தவர்கள் பார்க்குறாங்க அப்படின்றாங்க. ஆனால் அதுலேயுமே ஒரு கேள்வி என்னென்னா, அன்புமணி விஜயை முதல்வராக ஏற்றுக்குவாரா?
ம்.
ஏற்கனவே மாற்றம் முன்னேற்றம் சொல்லி வந்தவர், அதை ஏற்றுக்குவாரா? இல்லை துணை முதல்வர் அப்படிங்கிற மாதிரி வந்து நான் உள்ள வரேன்னு வருவாரா? இப்போ இதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. இப்போ இது அமித்ஷா வருகையினால் பெரிய சேஞ்சஸ் தமிழ்நாட்டில் ஏற்படாது. இந்த சின்ன சின்ன சேஞ்சஸ் நடக்கும் ஒன்று. இரண்டாவது முக்கியமாக நான் பார்க்குறேன் என்ன பார்க்குறேன்னா, எத்தனை இடங்கள்ல பாஜக போட்டியிடும், அதுதான் முக்கியமானது. இப்போ நயினார் நாகேந்திரன் போய் டெல்லியில் போய் பார்க்குறாரு.
இல்ல, அதுக்கு முன்னாடி அவர் எடப்பாடி ஐயா மீட் பண்ணிட்டு தானே போனாங்க டெல்லிக்கு, நயினார் நாகேந்திரன் ஐயா.
எடப்பாடிகிட்ட வந்து நாங்கள் இத்தனை சீட் கேட்க போகிறோம், இதெல்லாம் கேட்க போகிறோம்னு டிஸ்கஷன் பண்ணிட்டா போனார்.
ம். ம்.
எந்த டிஸ்கஷனும் இல்லை.
அப்ப அவங்களோட சந்திப்பு என்ன மாதிரி சந்திப்பா இருந்திருக்கும்னு நினைக்கிறீங்க?
என்ன மாதிரி சந்திப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க? நான் டெல்லிக்கு போகிறேன், உங்களுக்கு இந்த டெல்லியில் எதுவும் வாங்கிட்டு வரணுமான்னு கேட்க போயிருப்பாரா தெரியாது.
ம்.
ஆனால் நிச்சயமாக அமித்ஷாவை சந்திக்க போகிறேன்னு சொல்லியிருப்பார், வேற எதுவும் சொல்லியிருக்க வாய்ப்பு இல்லை.
ம். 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 ம்.
இது எல்லாமே ஒரு ஒரு பத்திரிகைக்கான ஒரு தீனி தான், செய்தி தான்.
ம். ம்.
எடப்பாடியை நயினார் சந்தித்தார், அது போதும் பத்திரிகைக்கு.
சந்தித்த பின் டெல்லி சென்றார்.
என்ன பேசினார்னா கிடையாது, சந்தித்தார் சென்றார், அதுவே தலைப்பு செய்தி, பிரேக்கிங் நியூஸ்.
கிடையாது.
நாங்கள் வந்து எத்தனை இடத்துல போட்டியிட போகிறோம் அப்படிங்கிறத விட எந்த தொகுதியில் போட்டியிடலாம் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது.
ம். ம்.
நேற்று வந்த செய்தி என்ன இருந்துச்சுன்னா, ஒரு ஐம்பத்தைந்து இடங்கள் வந்து ஏற்கனவே அதிமுக வெற்றி பெற்ற இடத்த கேட்குறாங்க. நமக்கு தெரியும், ஆமாம் நேற்று நமக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் அதிமுக கூட்டணி இதே கூட்டணி தான் இருந்தாங்க.
பாஜக. ம். ம். ம்.
எத்தனை இடம் வெற்றி பெற்றாங்க? எழுபத்தஞ்சு இடங்கள் வெற்றி பெற்றாங்களா? அப்போ அந்த எழுபத்தஞ்சு இடங்கள் அதிமுகவுக்கு செல்வாக்கு இருக்கின்ற இடங்கள் தான், அதில் மாற்று கருத்து இல்லை. அதில் ஐம்பது தொகுதிக்கு மேலே பாஜக கேட்குறாங்க. இப்போ அடிமடியிலே கை வைக்கிறாங்க.
இப்போ வந்து எப்படி ஒரு எடப்பாடி விட்டு கொடுப்பாரு? இந்த ஒரு இதை இப்போ ஃபேஸ் பண்ணணும். அமித்ஷா வர்றாரு, நேரடியாக இந்த கேள்வி கேட்கப்படும். நான் என்ன நினைக்கிறேன், ஐம்பது இடங்கள் ஐம்பத்தஞ்சு இடங்கள் கேட்டாங்கன்னா நீங்கள் எப்படி இருந்தாலும் பாதியாவது விட்டு கொடுக்க வேண்டிய நிலைமை வரும். அந்த பாதி இடங்கள் அதிமுகவுக்கு வெற்றிக்கான வாய்ப்புள்ள இடங்கள். அப்போ இது இதில் என்ன ஒரு நோக்கம் இருக்குன்னு நான் நினைக்கிறேன், அதிமுக ஜெயிக்குதோ இல்லையோ நம்ம ஜெயிச்சிடணும், இருக்க தானே வேணும்.
அந்த ஒரு நோக்கம் தான்.
அதாவது எப்படின்னா, நீ உன் கூட கூட்டணி வச்சதே நான் ஜெயிக்கிறதுக்கு தான்.
ம் ம்
இப்போ இது கிளியர் ஆயிடுச்சா இந்த இந்த ஸ்டேட்மெண்ட்டு? நீ வெற்றி பெறணும், நீ முதலமைச்சர் ஆகணும், கொண்டு கொண்டு போய் முதலமைச்சர் நாற்காலியில் உட்கார வைக்கணுங்கிறதுலாம் எனக்கு என்ன இல்லை, உன்னை பயன்படுத்தி எனக்கு ஏதாவது இருக்கா, அதுதான் அவங்க நோக்கம்.
என்ன கிடையாது, நான் வரணும்.
எடப்பாடியை முதல்வராக்குவதற்காகவா அமித்ஷா இவ்வளவு மெனக்கடுறாரு? எடப்பாடியை முதலமைச்சராக நாற்காலியில் உட்கார வைக்குவதற்காக வந்து இவ்வளவு பெரிய வேலைகளை பண்ணுறாங்க. அப்போ நீங்கள் கேட்பீங்க, எங்கள் பீகாரில் நிதிஷ்குமாரை உட்கார வச்சாங்களே, மகாராஷ்டிராவில் நடந்துச்சே, நீ நல்லா கவனிச்சு பாருங்க, மகாராஷ்டிராவில் எப்படி நடந்துச்சு? சிவசேனாயை பிரித்து கொண்டு வந்து அவங்கள முதலமைச்சராக்கி அடுத்த தேர்தலில் வந்து தூக்கி வச்சுட்டாங்களே வெளியே.
ம் ம்
அதே மாதிரி தான் பீகாரில். பீகாரில் ஒரு செல்வாக்கு மிக்க தலைவராக இருப்பவர் நிதிஷ்குமார். அவருக்கு முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி கொடுத்தாங்க, முதல்வர் வேட்பாளராக ஆக்குனாங்க, வெற்றி பெற்றாங்க, சரிதான். இந்த ஐந்து வருடம் முழுமையாக நிதிஷ்குமாரோட ஆட்சி நடக்குமானா நடக்க வாய்ப்பு ஒரே ஒரு காரணத்துக்கு தான் இருக்குது. ஏனென்றால் உண்மையிலே சொல்லப்போனால் அந்த வாய்ப்பு மட்டும் இல்லைன்னா நிதிஷ்குமார் தூக்கி போட்டிருப்பாங்க. ஒன்றியத்தில் நிதிஷ்குமாருடைய அனுசரணையோடு ஆட்சி நடக்குது. நிதிஷ்குமாருடைய ஒரு பன்னெண்டு எம்பிக்கள் வந்து ஆட்சிக்கு ஆதரவு கொடுக்கறதுனால தான் பாஜகவுடைய ஆட்சி நிற்கிது.
ம்
அதுக்காக அதுக்கோசரம் தான் வந்து இப்போ அதை விட்டு கொடுக்குறாங்க.
ம்
இப்போ இதுவே அடுத்து பாராளுமன்ற தேர்தலில் மெஜாரிட்டியாக வந்துட்டாங்கன்னா முடிஞ்சது ஒன்று. இப்போ எடப்பாடியை வந்து முதலமைச்சராக கொண்டு வந்துட்டாங்கன்னா பாஜக எங்கே வளர்ந்துருமா? நீங்கள் கேள்வி வைங்க. பாஜகவுடைய நோக்கம் என்பது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வெற்றி பெறுவது அல்ல.
தமிழ்நாட்டில்
தெளிவாக புரிஞ்சுக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பாஜக வெற்றி பெற்று விடும் என்று நம்புறதுக்கு அவங்க ஒன்றும் தயாராக இல்லை. அந்த அளவுக்குலாம் வந்து இல்லை, தெளிவாக இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் திமுக கூட்டணி தான் வெற்றி பெறப்போகுது, ஸ்டாலின் தான் முதலமைச்சராக. அதில் எந்த கருத்து மாறுபாடோ கருத்து வித்தியாசமான ஒரு தாட் கிடையாது, வேற சிந்தனையும் கிடையாது. அவங்க தான் ஜெயிக்க போகிறாங்க. ஆனால் பாஜகவுக்கு என்ன லாபம் என்று பார்த்தால் எண்ணிக்கையை அதிகப்படுத்தணும். இப்போ நாலு இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்களா?
ம் ம்
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் நாலு இடம் டபுள் டிஜிட்டில் வந்துட்டாவே பெரிய வெற்றி தான். அவங்க நினைக்கிற மாதிரி ஒரு ஐம்பது இடம் கிடச்சி அவங்க அவங்க கேட்டதையே எடப்பாடி கொடுத்துட்டு அதில் ஒரு இருபது இடம் வெற்றி பெற்றால் அவங்களுக்கு பெரிய வெற்றி. இன்னொரு கோணத்தில் பாருங்கள், நீங்கள் வந்து திமுக வெற்றி பெற்றுடும், அதிமுக இதே ஒரு அறுபது எழுபது இடங்களில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு வந்தால் கூட அதில் அதிகமான எண்ணிக்கையில் பாஜக எம்எல்ஏ இருக்கும்னு நினைக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் எதிர்க்கட்சி தலைவராக பாஜகவை சார்ந்தவர் வந்தால் நினைச்சு பாருங்க, கற்பனை பண்ணி பாருங்க.
இமேஜின் பண்ணி பாருங்க.
ம் ம்
அப்போ நயினார் நாகேந்திரனோ அண்ணாமலையோ ஒரு எதிர்க்கட்சி தலைவராக போய் உட்கார்ந்தாருன்னு வைங்க, அப்போ பாஜகவுக்கு எப்படி ஒரு கிரிப்பு? இதுதாங்க அவங்களுடைய அசைன்மெண்ட்டு.
ம் ம்
எடப்பாடியை கொண்டுட்டு போய் முதல் நாட்களில் உட்கார வச்சு அவரை சுற்றி நின்றுக்கிட்டு பாரத் மாதாக்கு ஜெயின்னு சொல்லவா எடப்பாடியை கொண்டு போய் உட்கார வைக்கவா அவங்க ஆசைப்படுறாங்க? கிடையாது. அவர்கள் நோக்கம் என்பது தெளிவாக இருக்கிறது.
ம் ம்
எடப்பாடியை வந்து அதாவது சொல்லப்போனால் அவரை தியாகம் பண்ண வைத்தாவது பாஜக வளரணும், அவ்வளவுதான். நீங்கள் நினைக்கிற மாதிரி இரநூத்தி பத்து இடங்கள் வெற்றி பெறுவோம்னு பாஜகவில் யாரும் நினைக்கல. நீங்கள் இப்போ நீங்கள் வந்து பொதுக்குழுவில் பேசுனீங்கல்ல, இரநூத்தி பத்து இடம் உறுதி அப்படின்னு, இதெல்லாம் நீங்கள் பேசிட்டு போகலாம், ப்ராக்டிக்கலாக கிடையாது.
உறுதி.
அதுதான் அதை அதிமுக தலைவர்களே நம்பலை, அவங்களுக்கும் தெரியும்.
ம் ம்
அதனால தான் பல பேர் கட்சி விட்டு போயிட்டு இருக்காங்க.
சார், சமீப காலமாக கட்சியோட நிலைப்பாடு எப்படி இருக்கு சார்? அதிமுகவுடைய அந்த நிலைப்பாடு வந்துட்டு ஒரு கூச்சல் குழப்பமாக தான் இருக்குன்னு சொல்ல வரீங்களா?
அதிமுகவுடைய பொதுக்குழுவில் பேசினார்ல முன்னாள் அமைச்சர் சி வி சண்முகம், என்ன பேசினார்?
ம்
எங்களுக்கு எதிரிகளை விட துரோகிகளுடைய பிரச்சனை தான் ரொம்ப அதிகமாக இருக்கு.
அதிகமாக இருக்கு.
ஏன் பேசினார்? அவர் என்ன துரோகிகள் சொன்னது யார்? ஓபிஎஸ்சியும் தினகரனையுமா? கட்சிகள் இருக்கின்ற துரோகிகள்னு அவர் அடையாளம் காட்டினார்.
ம்
ஒருவேளை மேடையில் இருக்கவங்கள கூட சொல்லியிருக்கலாம், தெரியாது. அப்போ துரோகிகளுடைய நடமாட்டம் இங்கே அதிகமாக இருக்குது. அதிமுகவை அழிப்பதற்கு எதிரிகளை விட துரோகிகள் தான் ரொம்ப உறுதுணையாக இருக்காங்கன்னு சொன்னார்ல, அதுதான் உண்மை.
ம் ம் ம்
இப்போ வந்து அதிமுக அழிப்பதற்கு திமுக ஒன்றும் செய்ய தேவையில்லைங்க.
ம்
அதிமுகவை நீங்கள் வந்து மொத்தமாக வாஷ் அவுட் பண்ணுறதுக்கு திமுக ஒன்றுமே செய்ய தேவையில்லை.
ம் அதுக்குள்ளே இருக்கவங்களே.
இங்கே இருக்கின்றவர்களும் அமித்ஷாவே போதுமானது.
ம்
ஏன் அமித்ஷான்னு கேட்குறேன்? ஏன்னா அவங்க நோக்கமே வந்து அவங்கள வந்து எங்க ஒரு செடி வந்து ஒரு மரத்தில் ம மரத்துக்கு பக்கத்தில் வந்து ஒரு ஒட்டுண்ணி செடின்னு இருக்கும் தெரியுமா?
ம் ம்
அது செடிக்கு பக்கத்துலேயே வைப்பாங்க. அந்த செடியை பிடிச்சிக்கிட்டே வளரும்.
வளரும்.
ஆனால் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் அது பெரிய மரமாக போயிடும், இந்த செடி அப்படியே அழிந்து போயிடும். அந்த ஸ்டைல் தான் பாஜக ஸ்டைல். பல எக்ஸாம்பிள் சொல்லலாம்.
ம்
நான் சொன்ன மாதிரி மகாராஷ்டிராவில் அந்த பிரிந்து போன சிவசேனை, அது சிவசேனையே மொத்தமாக மூடுனாங்க.
அது ம்
அதே மாதிரி தான் எல்லா இடத்துலையும். இன்றைக்கி வந்து பீகாரில் நிதிஷ்குமாருடைய கட்சியை வந்து இழுத்து மூடக்கூடிய வேலை இப்போ எல்லாத்தையுமே அவங்க பண்ணுவாங்க. அதுதான் இங்கேயும் நடக்குது. ஒரு ஒட்டுண்ணி செடியாக வளர்றாங்க. ஒரு மரமாக ஊண்டிட்டாங்கன்னா அதிமுக அழிஞ்சிடும். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு ஒரு விஷயம் தான், ரகசியம்லாம் கிடையாது. இப்போ இப்போ எனக்கு உங்களுக்கு தெரிஞ்ச இந்த விஷயம் எல்லாருக்கும் தெரியும்.
ஒரு ஓப்பனாக இருக்கிற ஸ்டேட்மெண்ட். ம்
ஆனாலும் வேற வழி இல்லாத ஒரு சூழலை உருவாக்குறாங்க பாருங்க, அதுதான் அவங்களுடைய வெற்றி. இப்போ அந்த இடத்துக்கு நகர்ந்துட்டாங்க. ஆகவே அவங்க தெளிவாக இருக்காங்க. நம்ம அதிமுகவை விட எண்ணிக்கையில் கூடுதலாக வெற்றி பெற்றாலே நமக்கு பெரிய வெற்றி அப்படிங்கிற இடத்துக்கு நகர்ந்துருக்காங்க. அவங்க ஏமெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இல்லை, ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்று. நீங்கள் பல்வேறு பாஜக தலைவர்கள் நீங்கள் மேடையில் பேசுனதை கேட்டால் தெரியும். நான் எங்களுடைய இலக்கு ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்று, அப்பொழுது நாங்கள் திமுகவா பாஜகவா என்று மோதி பார்ப்போன்றாங்க. அப்போ என்ன அர்த்தம்? அப்படி பட்டவர்த்தனமாக அந்த இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கு தெரிஞ்ச செய்தி எடப்பாடிக்கு தெரியாதா? அங்கே இருக்கின்ற சி வி சண்முகத்துக்கு தெரியாதா?
ம் ம்
எல்லாருக்கும் தெரியும்.
ஸோ இது ஒரு பக்கம் இருக்க, டிடிவி தினகரன் அதுக்கப்புறம் ஓபிஎஸ்ஸை வந்து திரு அண்ணாமலை வந்து மீட் பண்ணி பேசியிருக்காரு. அவங்கள பார்த்துட்ட பிறகு அவர் டெல்லிக்கு போயிட்டு வந்திருக்காரு. அதுக்கப்புறமா தான் இவர் ஓபிஎஸ் வந்துட்டு புதிய கட்சி தொடங்கிட்டேன்னு ஒரு அறிக்கை விட்டு, அதுக்கும் இதுக்கும் ஏதாவது ஒரு சம்பந்தம் இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
ஒன்று தெரிஞ்சுக்குங்க, எடப்பாடி வந்து அதிமுக பொதுச் செயலாளர், அவர் பாஜகவோடு கூட்டணி வைக்க வைக்கணும் என்றால் நீங்கள் வந்து அண்ணாமலையை பதவி விட்டு எடுக்கணும்னு சொல்லி ஒரு கண்டிஷன் போட்டார், ஞாபகம் இருக்கா?
ம் ம் ஆமாம்.
அந்த கண்டிஷனுக்கு உட்பட்டு தான் நயினார் நாகேந்திரனை தலைவராக கொண்டு வந்தாங்க. இந்த கூட்டணியும் ஒரு சரி, அவர் அவர் இவ்வளவோ கேட்கல, கேட்டது ஒரு சின்ன விஷயம், அதை செஞ்சு செஞ்சுட்டு போவோமே அப்படின்னு பண்ணாங்க.
ம் ம்
ஆனால் அதுக்கு பின்னே இருக்கின்ற ரகசியங்கள் என்ன? எடுக்கிற மாதிரி எடுத்து விட்டு அண்ணாமலை ஆஃப் பண்ண மாதிரி பண்ணிட்டு இன்னைக்கு மீண்டும் அண்ணாமலையை லைம்லைட்டு கொண்டு வராங்க. நீங்கள் கவனிச்சா தெரியும், இடையில வந்து அண்ணாமலையை வந்து சந்திக்காமலாம் இருந்தாங்க.
ம் ம் ஆமாம், அமித்ஷா.
மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களும் வந்து சந்திக்கலை. ஆனால் இன்னைக்கு சந்திக்கிறாங்க. இன்னைக்கு வந்து அவருக்கு சில அஜெண்டாக்களை கொடுத்துருக்காங்க, அசைன்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க.
ம் ம்
என்ன அசைன்மெண்ட்டு? நயினார் நாகேந்திரன் ஓபிஎஸ்சியும் தினகரன் பேசுறது இல்லை. ஏன்னா அவர் ஒரு மாநில தலைவர், அவர் அவர் வந்து இபிஎஸோடவே பேசுகிறாரு, கூட்டணி அப்படிங்கிறத போகிறாரு. அண்ணாமலைக்கு சுதந்திரம் கொடுத்துருக்காங்க. என்ன சுதந்திரம்? ஓபிஎஸ்ஸையும் டிடிவி தினகரனையும் மற்றவர்களையும் உள்ளே கொண்டு வரக்கூடிய அந்த வேலையை அண்ணாமலை தான் செய்கிறார். இப்போ இன்றைக்கி தினகரன் சொல்லுகின்ற ஸ்டேட்மெண்ட்டாக பார்த்தா உங்களுக்கு தெரியும், நாங்கள் என்டிஏ கூட்டணியை அவங்களாம் மறுக்கலை, அந்த கூட்டணி தான் வெற்றி பெறணும், முதல்வராக இபிஎஸ் வரக்கூடாது அப்படிங்கிறது தான் தினகரனுடைய ஸ்டேட்மெண்ட். நல்லா புரியணும். ஓபிஎஸ் ஸ்டேட்மெண்ட் அதுதான், நாங்கள் இபிஎஸ்ஐ மட்டும்தான் மறுக்கிறோம், அதிமுக பாஜக கூட்டணியை மறுக்கலை.
மறுக்கல. ம்
அப்போ இந்த இடத்த ஜெல் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் வேணும், அதான் அண்ணாமலை. அதன் மூலமாக என்ன இடத்துக்கு நகர்றாங்கன்னா, என்டிஏ கூட்டணிக்குள் இவர்கள் வருவார்கள், ஆனால் இவர்கள் அதிமுகவை ஆதரிக்க மாட்டார்கள், அவர்களை அதிமுக ஆதரிக்காது. இது எப்படி ஒரு எப்படி ஒரு லாஜிக் இல்லாமல் ஆனால் லாஜிக்கான ஒரு விஷயம் பாருங்க. அப்போ என்ன அர்த்தம்னா, பாஜகவிற்கு நம்ம ஒரு நூறு சீட்டை ஒதுக்கிட்டோம்னா நாங்கள் எங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு கொடுத்துக்கிறோம், நீங்கள் இருக்கிற நூற்றி முப்பத்தி நாலு சீட்டை வச்சுக்கோங்க, புரியுதா? அப்போ எங்களுக்குள்ள இடத்துல நீங்கள் தலையிட வேண்டாம். இப்போ உதாரணமாக நாங்கள் வந்து அவர் ஓபிஎஸ்க்கு செல்வாக்கான இடம் அல்லது டிடிவி தினகரனுக்கு செல்வாக்கான இடத்தில் நாங்கள் எங்கள் ஆட்களை நிப்பாட்டிக்கிறோம், அவங்கள பிரச்சாரம் பண்ணுவாங்க.
ம் ம்
நீங்கள் நிப்பாட்டுற இடத்துக்கு அவங்க வரமாட்டாங்க, பிரச்சாரம் பண்ண மாட்டாங்க. அவங்க அந்த ஏரியாக்களே ஒரு பத்து சீட்டு கொடுத்தோம்னா வாங்கிக்குவாங்க.
ம்
இப்படி ஒரு டீலிங் ஓடிக்கிட்டு இருக்கு. இதைத்தான் அண்ணாமலை பண்ணிட்டு இருக்காரு. இது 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 ஒரு வகையான ஒரு கட்ட பஞ்சாயத்தை தாண்டி ஒரு டீலிங் என்னன்னா, நாங்கள் வச்சுக்கிறோம் இவங்களை, சொல்லுவாங்கல்ல, இந்த வண்டியை இதுக்கு முன்னாடி யார் வச்சுருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி நாங்கள் இவங்களை வச்சுக்கிறோம், நீங்கள் கண்டுக்காதீங்க, எங்களுக்கு பிரித்து கொடுத்துருங்க.
ம் ம்
அப்போ அவங்களுக்கு குறை இல்லைல்ல. அவர் என்ன சொல்கிறார்? அப்போ டிடிவி தினகரன் என்ன சொல்லுவார்?
ம்
முதல்வராக இபிஎஸ் ஏற்றுக்க மாட்டோம், ஏற்றுக்காதீங்க, பாஜக என்ன சொல்கிறாங்க, முதல்வராக நீங்கள் இபிஎஸ் ஏற்றுக்க வேண்டாம், அது அப்புறம் பார்த்துக்கலாம், தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்துக்கிற விஷயம்.
ம்.
நீங்கள் வந்து முதல்வர் வேட்பாளரே சொல்ல வேணாம், நாங்கள் பாஜக கூட்டணியில் இருக்க நீங்கள் பிரச்சாரம் பண்ணிக்கோங்க. இபிஎஸ் உங்களை சொல்ல மாட்டார், உங்களை பற்றி பேச மாட்டார். இந்த அண்டர்ஸ்டாண்டிங்கில் இன்னைக்கு வந்து ஒரு டீலிங். அதுதான் அமித்ஷா வர்றார். அமித்ஷா வந்து எந்த விஷயத்தை முடிக்க போகிறாருன்னா, ஒன்று ஐம்பத்தி நாலு இடம் கேட்குறோம்ல, அது எங்களுக்கு என்ன இடம் கொடுக்க போகிறீங்க?
ம், ம்.
அப்போ அமித்ஷாவே வந்து கேட்கும்போது நீங்கள் இல்லைன்னு சொல்ல முடியாது. கொஞ்சமாவது கொஞ்சம் அழுகாட்சியோட அவ்வளோலாம் கொடுக்க முடியாதுண்ணே, நாங்கள் வேணால் ஒரு இது பத்து இடம் தர்றோம், பாஞ்சு இடம் தர்றோம்னு சொல்லி ஒரு இருபது இடத்துக்கு வந்துடுவாங்க. அவங்க கேட்குறதுல சமரசம் பேசுவாங்க.
ஸோ சமரசம் பேச போறாங்க.
இன்னொரு பக்கம் நாங்கள் இவங்களை நாங்கள் வச்சுக்கிறோம், ஓபிஎஸ்ஸையும் தினகரையும் நாங்கள் வச்சுக்கிறோம், எங்களுக்கு நீங்கள் கொடுக்குற சீட்டில் நாங்கள் பிரித்து கொடுத்துக்கிறோம், அவங்க உங்கள் கோட்டுக்கு வர மாட்டாங்க, நீங்கள் அவங்க கோட்டுக்கு போய்க்க வேணாம். இந்த டீலிங் சொல்கிற மாதிரி தான் இந்த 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 பேக்கரி டீலிங்க்கு வர்றாங்க.
ம், ம், ம்.
வர்றது காரணம் தான் இந்த பேக்கரி டீலிங் வந்து பிடிச்சி தான் வடிவேல் ஒரு காமெடி வரும்ல, அது மாதிரி பேக்கரி டீலிங்க்கு வர்றாங்க. இப்போ இதன் அடிப்படையில் ஒரு விதமான டீலிங் நடக்குது, இதுதான் நடக்குது.
ம்.
இது இவர் வர்றதுனால வந்து இங்கே கூட்டணிகள் எல்லாம் கலகலத்து போகும், திமுக கூட்டணியிலேருந்து எல்லாரும் வந்துருவாங்க, விஜய் விஜய் வந்து என்டிஏ கூட்டணிக்கு வந்துருவார், அப்படிலாம் எதுவுமே இல்லைங்க.
ம். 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 ஸோ சமீப காலமாக பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தோடைய வேகம் வந்து கொஞ்சம் அதிகரிச்சிருக்க மாதிரி எல்லாருக்குமே தோணுது சார். இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஒரு பக்கம் மற்ற கட்சியில் இருக்க மூத்த அரசியல் நாலேஜ் உள்ளவங்க வந்துட்டு இந்த கட்சியில் சேர்றாங்க தாவேக்கால. இன்னும் அதிகப்படியான வேற வேற கட்சியில இருந்து நிறைய பேர் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
ஒரு படத்தை எடுத்து எடிட் பண்ணதுக்கப்புறம் படம் ஃபாஸ்ட்டாகும் தெரியுமா? ஒரு சினிமா எடுக்கிறீங்க, எடுக்கும்போது ரொம்ப சோர்வாக ஸ்லோவாக தான் எடுப்பாங்க. ஆனால் அதே நீங்கள் வந்து காட்சிகளில் பார்த்தீங்கன்னா எடிட் பண்ணி ஃபாஸ்ட்டாக்குவாங்க. அது மாதிரி இன்றைக்கி ஊடகங்கள் தாவேக்காவை எடிட் பண்ணி அதை வேகம் எடுக்க வச்சுருக்காங்க.
ம், ம்.
அதான் உண்மை.
ம்.
இப்போ தாவேக்காவில் இருப்பவர்கள் ஆதரவாளர்கள், நான் அவர்களை ரசிகர்களாக தான் இன்னமும் பார்க்குறேன், கட்சிக்காரங்களாக பார்க்கல. ஏன்னா கட்சிக்காரங்களுக்கும் ரசிகர்களுக்கும் ஒரு சின்ன ஒரு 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 கோடு இருக்குது, ஒரு கோடு இருக்குது.
ஒரு கோடு.
இந்த மாதிரியான ஒரு ஃபேன் ஃபாலோயிங் இருக்காங்கல்ல, இவங்கெல்லாம் இவங்களுடைய அந்த வெறித்தனம் இருக்குது பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் கட்சிக்காரங்களாம் நான் எப்பவுமே அங்கீகரிக்க மாட்டேன்.
ம்.
எங்கள் மைக்கேல் ஜாக்சனுக்கு இல்லாத ஃபேன் ஃபாலோயிங்கா? மைக்கேல் ஜாக்சனை பார்த்தால் பெண்கள் வந்து அப்படி மேலே பாஞ்சாங்க, ஸ்டேஜுக்கே வந்து ஒரு பெரிய பாதுகாப்பு போட்டிருப்பாங்க.
ம்.
ரசிகர்கள் வந்து மைக்கேல் ஜாக்சனுக்காக நாங்கள் குதிக்க போகிறோம்னு சொல்லுவாங்க. அதுதான் ஃபேன்.
வெறித்தனமான ரசிகர்கள் இருந்தாங்க.
அதுதான் எனக்கு தெரிந்து இந்த இருபத்தோராம் நூற்றாண்டில் ஒரு பெரிய வெறித்தனமான ஒரு ஃபேன் ஃபாலோயிங் கூட்டம் இன்னைக்கு வரைக்கும் இருக்குது. ஐரோப்பிய நாடுகளில் அவர் பாட்டை கேட்டால் வந்து அழுகிற கூட்டம்லாம் இருக்குது.
ம், ம். ம், ம்.
அதில் ஒரு ஒரு துளி தான் இது, ஒரு துளி. இப்போ விஜய்க்கு ரசிகர்கள் இல்லைன்னுலாம் சொல்லலை, இருக்காங்க, கண்டிப்பாக இருக்காங்க, முழுமையாக ரசிக்கிறாங்க, அதெல்லாம் கரெக்ட்.
இருக்கவங்க முல்லாமே ரசிகர்கள் தான். ம்.
இந்த வாக்குகளாக, சித்தாந்த ரீதியான வாக்குகளாக அல்லது வந்து இவருடைய கொள்கைக்கு ஈர்ப்பு வாக்குகளாக வருமானலாம் கிடையாது. என்ன சொல்கிறாங்க வந்த ரசிகர்கள்லாம், வாழ்க்கையில் ஒரு முறையாக நான் விஜயை பார்க்கணும்னு நினச்சி பார்த்துட்டேன், இதுக்காக என் உயிரே போனாலும் பிரச்சனை இல்லை. இப்படி அப்போ இது யாராவது பேரறிஞர் அண்ணாவை பார்ப்பதற்கு நான் வந்தேன், என் உயிரே போனாலும் நான் பார்க்காமல் அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க.
நிறைய பேர் சொன்னாங்க. ஆமா, நம்ம ஸ்டேட்மெண்ட் பார்த்தோம்.
அவருடைய பேச்சை கேட்க வந்தேன், பேச்சை கேட்பது என்னுடைய வாழ்க்கையின் லட்சியமாக இருந்தது. இதுக்கு இதுக்கு வித்தியாசம் இல்லை. யோசிச்சு பாருங்க. பெரியாருடைய பேச்சை கேட்பதற்காக நாங்கள் கிராமத்திலிருந்து வண்டி கட்டிட்டு வந்தோம், அவர் பேச்சை கேட்கணுன்னு விடிய விடிய உட்காந்துருக்கோம். இது ஃபேன் ஃபாலிங், இது ஃபேன் ஃபாலிங், அது ஈர்ப்புங்க, அறி அறிவார்ந்த ஈர்ப்பு, இன்டலெக்சுவல் ஈர்ப்பு.
ஈர்ப்பு.
அது இங்கே இல்லை. நான் விஜயை குறைச்சலாம் மதிக்கல மதிப்பிடலை. ஒரு சமூகம் வந்து இன்னைக்கு ஃபேன் ஃபாலோயிங்கில் இருக்காங்க. எல்லா க பழைய காலத்தை நான் கம்பேர் பண்ணலை. எம்ஜிஆரை விட்டுருங்க, விஜயகாந்தை விடுங்க. விஜயகாந்த் கூடிய ரசிகர்களோட ஃபேன் ஃபாலோயிங்னு சொல்ல முடியாது. ஏன்னா விஜயகாந்த் வந்து வேட்டியை மடித்து கட்டிட்டு களத்தில் நின்றவர். நான் அதை அவரை ஒப்பிட மாட்டேன். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அண்ணாவுடைய போர்வாளாக இருந்தவர். அவங்கள இதோட ஒப்பிடவே முடியாது. அப்போ இது வந்து கன்வெர்ட் ஆகுமா, ஓட்டா கன்வெர்ட் ஆகுமா அப்படிங்கிறது மில்லியன் டாலர் கொஸ்டின் மார்க். அதுதான் முக்கியம். அப்போ அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இந்த தேர்தல் வரை இந்த ஃபேன் ஃபாலோயிங்கோட ஈர்ப்பு இருக்கும், ஒரு ஈசல் கூட்டத்தோட ஈர்ப்பு இருக்கும். அது அந்த சீசன் முடிஞ்சதுக்கப்புறம் அது முடிஞ்சிடும்.
கலைஞ்சு ம் ம்
அதுதான் நான் பார்க்குறேன். அதனால் அதை வந்து பாஜகவும் புரிஞ்சிருக்கு, திமுகவும் புரிஞ்சிருக்கு, அதிமுக புரிஞ்சிருக்கான்னு எனக்கு தெரியல.
ம் ம்
இந்த ஈர்ப்பை பயன்படுத்திக்க வாய்ப்பு இருக்கான்னு பார்க்குறாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறில். அவ்வளவுதான்.
ம்
அடுத்த தேர்தலுக்கு வேற ஒரு டைலாக்கு, வேற ஒரு செட்டிங்கு, வேற ஒரு இது மாறிடும், அவ்வளவுதான். அதனால் வந்து இது யாருக்கு பாதிப்பு உண்டு பண்ணு நீங்கள் கேள்வி கேட்டீங்கன்னா கண்டிப்பாக சீமானுக்கு பாதிப்பு உண்டு பண்ணு நான் நம்புகிறேன். எட்டு
எப்படி சார் அவர் தமிழ் தேசியத்தை பத்தி அவ்வளவு ஸ்ட்ராங்கா பேசுறாரு, அப்புறம் அது எப்படி பாதிக்கப்படும் நீங்க நினைக்கிறீங்க?
அதாவது இந்த கேள்வி நீங்கள் கேட்ட கேள்வி சரியான கேள்வி தான். ஆனால் எட்டு விழுக்காடை சீமான் கஷ்டப்பட்டு உருவாக்கி வச்சிருக்கார்.
ம் ம்
அவர் வெற்றி பெறாரே இல்லையோ, இது எப்படியாவது எட்டை பத்தாக்கிடணும், பத்தை பன்னெண்டு ஆக்கிடணும் அப்படின்னு ஒரு கணக்கு வச்சு கொண்டுட்டு போகிறார்.
ம்
இதில் அவருக்கு என்ன பிரச்சனை வருதுன்னா, சீமானை ஆதரிக்கின்ற பெரும்பாலானவர்கள் இளைஞர்கள். தமிழ் தேசியம் பேசுகிற நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா எனக்கு திமுகவும் பிடிக்காது, அதிமுகவும் பிடிக்காது, பாஜகவும் பிடிக்காது, எவங்களுமே சரியில்லை.
ஆமா,
இவர் நல்லா இருக்கு பேச்சு, நான் தமிழ தமிழ அந்த அடிப்படையில் வர்றாங்களே, இவங்க எல்லாம் இளைஞர்கள் தான்.
தமிழ் தேசியத்தை பத்தி பேசுறாரு. ம் ம்
இதே இளைஞர் கூட்டம் தான் விஜயும் ஆதரிக்கிற இருக்காங்க, ஆதரிக்கிற அந்த கூட்டமும் இருக்கு. விஜய் ரசிகர்கள் பெரும்பாலானவர்கள் சீமானை ஆதரித்தவர்கள்.
ம்
அது ஒரு சர்வே வருது. அந்த எட்டு விழுக்காட்டில் மூணு விழுக்காடோ நாலு விழுக்காடோ விஜய் ஆதரவு மனநிலை இருக்குது. அப்போ இது யாருக்கு ஓட்டு போடுவாங்க? சீமானுக்கா விஜய்க்கா? இந்த பிரச்சனைகள் இருக்கு. அப்போ இதை தாண்டி சீமானுடைய வாக்குகள் சிதறுமா? இதுதான் முக்கியமான ரிசல்ட்டுக்கு அப்புறம் நம்ம பேச போகிற ஒரு தலைப்பு. எட்டு விழுக்காடு உடையாமல் சீமான் அதை காப்பாற்றி விட்டால், நான் ஒன்று அடித்து சொல்கிறேன், சீமானுடைய கட்சி வளரும். அது சித்தாந்த ரீதியாக ஸ்ட்ராங்காக இருக்குன்னு நான் நம்புவேன். அது உடைந்திருந்தால் இதெல்லாம் இந்த கூட்டம் தான் நம்ம உறுதியாக எடுத்துக்கலாம்.
நிறைய கருத்துக்கள் வந்து நம்ம ரசிகர்களுக்கும் சரி மக்களுக்கும் சரி, அதுவும் உங்களுடைய ரசிகர்கள்லாம் புரியுற மாதிரி சொல்லியிருக்கீங்க சார். தொடர்ந்து நிறைய விஷயங்கள், அரசியல் சம்பந்தப்பட்ட நிறைய விஷயங்கள் உங்ககிட்ட பேசலாம். நன்றி, வணக்கம்.